உலகெங்கும் உள்ள ஐயப்ப பக்தர்களுக்கு எளியன் எண்ணத்தில் மலர்ந்த இந்த பாடல் சமர்ப்பணம். பாடலை கேட்டு ஆனந்தமடைவோம், அமைதி அடைவோம், ஐயப்பன் அருள் பெறுவோம். நன்றி, வணக்கம். வேங்கையிலே வருபவனே, வெற்றிகளை தருபவனே, தீங்கையெல்லாம் களைபவனே, தீபமாக மிளிர்பவனே. வேங்கையிலே வருபவனே, வெற்றிகளை தருபவனே, தீங்கையெல்லாம் களைபவனே, தீபமாக மிளிர்பவனே. வேங்கையிலே வருபவனே, வெற்றிகளை தருபவனே. பாங்குடனே நோன்பிருந்து பக்தியுடன் உனை நினைந்து, பாங்குடனே நோன்பிருந்து பக்தியுடன் உனை நினைந்து, தேங்காயில் நெய் நிரப்பி உன்னை தேடி வந்தோம் எம்மை சிறப்பி. தேங்காயில் நெய் நிரப்பி உன்னை தேடி வந்தோம் எம்மை சிறப்பி, தேடி வந்தோம் எம்மை சிறப்பி. வேங்கையிலே வருபவனே, வெற்றிகளை தருபவனே, தீங்கையெல்லாம் களைபவனே, தீபமாக மிளிர்பவனே. தாங்கி வந்தோம் தலையினிலே இருமுடிகள் தனையே, தர்மசாஸ்தாவே எமக்கு வருவாய் வழி துணையே. தாங்கி வந்தோம் தலையினிலே இருமுடிகள் தனையே, தர்மசாஸ்தாவே எமக்கு வருவாய் வழி துணையே. நீங்கிடும் உன் மகிமையினால் எங்களது வினையே, நீங்கிடும் உன் மகிமையினால் எங்களது வினையே. நிறையும் உந்தன் தயவாலே நிதி குவிந்தெங்கள் மனையே, நிறையும் உந்தன் தயவாலே நிதி குவிந்தெங்கள் மனையே, நிதி குவிந்தெங்கள் மனையே. வேங்கையிலே வருபவனே, வெற்றிகளை தருபவனே, தீங்கையெல்லாம் களைபவனே, தீபமாக மிளிர்பவனே. ஏங்குவோரை மீட்டு அவர்க்கு நேசக்கரம் நீட்டு, எழில் வடிவே உனை புகழ்ந்து இசைத்திடுவோம் பாட்டு. ஏங்குவோரை மீட்டு அவர்க்கு நேசக்கரம் நீட்டு, எழில் வடிவே உனை புகழ்ந்து இசைத்திடுவோம் பாட்டு. மாங்கல்ய பாக்கியம் தந்து மங்களங்கள் கூட்டு, மாங்கல்ய பாக்கியம் தந்து மங்களங்கள் கூட்டு.
மணிகண்டா உனை தொழுவோம் சரணகோஷம் போட்டு. மணிகண்டா உனை தொழுவோம் சரண கோஷம் போட்டு. வேங்கையிலே வருபவனே, வெற்றிகளை தருபவனே, தீங்கையெல்லாம் களைபவனே, தீபமாக மிளிர்பவனே. பூங்காவனத்தில் அமர்ந்த புண்ணியா உன் மீது, பூங்காவனத்தில் அமர்ந்த புண்ணியா உன் மீது பூரிப்புடன் பூசிடுவோம் சந்தனம் ஜவ்வாது. பூரிப்புடன் பூசிடுவோம் சந்தனம் ஜவ்வாது. ஓங்கு முன்னால் அறதர்மம் ஒளிந்துவிடும் சூது. ஓங்கு முன்னால் அறதர்மம் ஒளிந்துவிடும் சூது. ஒழுக்கமதை பரப்பும் முந்தன் கருணைக்கிணை ஏது? ஒழுக்கமதை பரப்பும் முந்தன் கருணைக்கிணை ஏது? கருணைக்கிணை ஏது? வேங்கையிலே வருபவனே, வெற்றிகளை தருபவனே, தீங்கையெல்லாம் களைபவனே, தீபமாக மிளிர்பவனே. தீங்கையெல்லாம் களைபவனே, தீபமாக மிளிர்பவனே. வேங்கையிலே வருபவனே, வெற்றிகளை தருபவனே, வெற்றிகளை தருபவனே. நன்றி, வணக்கம்.